வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி என்பது சூரியனால் ஆளப்படும் ஒரு ராசி. இது தலைமைத்துவம், தைரியம், தன்னம்பிக்கை, பெருந்தன்மை, கலை மற்றும் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பும் குணங்களை குறிக்கிறது. ரிஷப லக்னம் என்பது சுக்கிரனால் ஆளப்படும் ஒரு லக்னம். இது ஸ்திரத்தன்மை, விடாமுயற்சி, நடைமுறைவாதம், அழகியல் உணர்வு, வசதியான வாழ்க்கை மற்றும் பொறுமை ஆகிய குணங்களை அளிக்கிறது. இந்த இரண்டு ராசிகளும் சேரும்போது ஒரு தனித்துவமான ஆளுமை உருவாகிறது.
சிம்மத்தின் தைரியமும் ரிஷபத்தின் ஸ்திரத்தன்மையும் இணைந்து இவர்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்க உதவும். அதே சமயம் சிம்மத்தின் பிடிவாதமும் ரிஷபத்தின் அசைக்க முடியாத தன்மையும் சில சமயங்களில் சவால்களை உருவாக்கலாம். இவர்கள் தங்கள் லட்சியங்களை அடைய மிகவும் உறுதியுடன் செயல்படுவார்கள். மேலும் கலை மற்றும் அழகு மீதான ஈர்ப்பு இவர்களை ஒரு சிறந்த ரசனையாளராக மாற்றும். சமூகத்தில் ஒரு மதிப்புமிக்க இடத்தை அடைய இவர்கள் எப்போதும் பாடுபடுவார்கள். சிம்ம ராசி ரிஷப லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது ஆழ்ந்த பாசத்தையும் அன்பையும் கொண்டிருப்பார்கள். குடும்பத்தை ஒரு கோட்டையாக கருதி அதை பாதுகாப்பதில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். குடும்பத்தில் இவர்களே தலைமை பொறுப்பை ஏற்க விரும்புவார்கள். தங்கள் முடிவுகளுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மதிப்பளிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். சிம்மத்தின் பெருந்தன்மை குணம் குடும்ப உறுப்பினர்களுக்கு எந்த உதவியும் செய்ய தயங்காது. ரிஷபத்தின் ஸ்திரத்தன்மை குடும்பத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேண உதவும். குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவதை விரும்புவார்கள். அவர்களுக்கு நல்ல வசதியான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க முயற்சிப்பார்கள். தங்கள் துணைவர் மீது அன்புடனும் விசுவாசத்துடனும் இருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் தங்கள் பிடிவாத குணத்தால் சிறு சிறு மனஸ்தாபங்கள் வரலாம். இவர்கள் வீட்டை அழகாகவும் வசதியாகவும் வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். வியாபாரம் மற்றும் வேலை என்று வரும்போது சிம்ம ராசி ரிஷப லக்னம் கொண்டவர்கள் மிகவும் லட்சியவாதிகளாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பார்கள். சிம்மத்தின் தலைமைத்துவ குணம் இவர்களை எந்தவொரு துறையிலும் முன்னணியில் நிற்கத் தூண்டும். ரிஷபத்தின் விடாமுயற்சி மற்றும் நடைமுறை அணுகுமுறை தங்கள் இலக்குகளை அடைய உதவும். இவர்கள் சுயமாக ஒரு தொழிலை தொடங்கவும் அதை வெற்றிகரமாக நடத்தவும் ஆர்வம் காட்டுவார்கள். நிர்வாகத் திறமை, திட்டமிடும் திறன் மற்றும் முடிவெடுக்கும் ஆற்றல் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். கலை, நிதி, வங்கி, ரியல் எஸ்டேட், ஆடம்பர பொருட்கள், உணவுத் தொழில் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்க வாய்ப்புள்ளது. ஒருவேளை இவர்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்தாலும் ஒரு உயர் பதவியை அடைவதற்கே முயற்சி செய்வார்கள். தங்கள் வேலையில் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவார்கள். மேலும் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த ஒருபோதும் தயங்க மாட்டார்கள். தங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரத்தையும் மதிப்பையும் எதிர்பார்ப்பார்கள். சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி பெறுவார்கள். சிம்ம ராசி ரிஷப லக்னம் கொண்டவர்கள் நிதி விஷயங்களில் மிகவும் கவனமாகவும் நடைமுறை சார்ந்தவர்களாகவும் இருப்பார்கள்.
சிம்மத்தின் ஆடம்பர விருப்பங்கள் இருந்தாலும் ரிஷபத்தின் ஸ்திரத்தன்மை மற்றும் சேமிக்கும் குணம் இவர்களை வீண் செலவுகளிலிருந்து காப்பாற்றும். இவர்கள் பணத்தை ஈட்டுவதிலும் அதை நிர்வகிப்பதிலும் திறமையானவர்கள். தங்கள் கடின உழைப்பின் மூலம் நல்ல வருமானத்தை ஈட்டுவார்கள். எதிர்காலத்திற்காக முதலீடு செய்வதிலும் சேமிப்பதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வது இவர்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஆடம்பர பொருட்கள், கலைப் பொருட்கள், அழகான வீடு போன்றவற்றுக்காக செலவு செய்ய தயங்க மாட்டார்கள். ஆனால் அது அவர்களின் பட்ஜெட்டுக்குள் இருக்கும்படி பார்த்துக் கொள்வார்கள். நிதி சுதந்திரத்தை விரும்புவார்கள். அதற்காக கடுமையாக உழைப்பார்கள். சில சமயங்களில் முதலீடுகளில் ரிஸ்க் எடுக்க தயங்க மாட்டார்கள். ஆனால் ரிஷபத்தின் நடைமுறை குணம் அவர்களை பாதுகாப்பான முதலீடுகளை தேர்ந்தெடுக்க தூண்டும். கடன்களை முடிந்தவரை தவிர்க்க முயற்சிப்பார்கள். சிம்ம ராசி ரிஷப லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். சிம்ம ராசி இதயம், முதுகுத்தண்டு மற்றும் கண்ணின் ஆரோக்கியத்தை குறிக்கிறது. ரிஷப லக்னம் தொண்டை, கழுத்து மற்றும் இனப்பெருக்க உறுப்புகளின் ஆரோக்கியத்தை குறிக்கிறது. இவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை காட்டுவார்கள். சீரான உணவு பழக்கம் மற்றும் உடற்பயிற்சிகளை மேற்கொள்வார்கள். மன அழுத்தத்தை குறைப்பதற்கான வழிகளை தேடுவார்கள். இருப்பினும் சிம்மத்தின் அதிகப்படியான உழைப்பும் மன அழுத்தமும் சில சமயங்களில் இதய சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ரிஷபத்தின் இனிப்பு மற்றும் சுவையான உணவு மீதான நாட்டம் உடல் எடையை அதிகரிக்கச் செய்யலாம். தொண்டை மற்றும் கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே குளிர்பானங்கள் மற்றும் அதிகப்படியான சத்தமிடுவதை தவிர்க்க வேண்டும். சீரான தூக்கம், யோகா அல்லது தியானம் போன்ற பயிற்சிகள் இவர்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகள் இவர்களின் நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் உதவும். குழந்தைகள். சிம்ம ராசி ரிஷப லக்னம் கொண்டவர்கள் சிறந்த பெற்றோராக இருப்பார்கள். சிம்மத்தின் அன்பு மற்றும் பெருந்தன்மை குணங்கள் தங்கள் குழந்தைகளிடம் முழுமையாக வெளிப்படும். ரிஷபத்தின் பொறுமை மற்றும் ஸ்திரத்தன்மை குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான மற்றும் அன்பான சூழலை உருவாக்கும். தங்கள் குழந்தைகளுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். அவர்களுக்கு நல்ல கல்வியையும் வாழ்க்கைத் தரத்தையும் அமைத்துக் கொடுக்க முயற்சிப்பார்கள். குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவிடுவதை விரும்புவார்கள். அவர்களின் திறமைகளை வளர்க்க ஊக்கமளிப்பார்கள். சில சமயங்களில் தங்கள் பிடிவாத குணத்தால் குழந்தைகளிடம் அதிக எதிர்பார்ப்புகளை வைக்கலாம். ஆனால் அவர்களின் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு அவ்வாறு செய்வார்கள்.
குழந்தைகளின் கலை ஆர்வத்தை ஊக்குவிப்பார்கள். குழந்தைகள் மீது அதிக அன்பையும் பாசத்தையும் பொழிவார்கள். அதே சமயம் அவர்களுக்கு ஒழுக்கத்தையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்றுக் கொடுப்பார்கள். குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திப்பார்கள். அதற்காக கடினமாக உழைப்பார்கள். சிம்ம ராசி ரிஷப லக்னம் கொண்டவர்கள் பயணத்தை விரும்பும் இயல்புடையவர்கள். சிம்மத்தின் சாகச மனப்பான்மையும் ரிஷபத்தின் ரசனையும் இணைந்து இவர்களை பல்வேறு இடங்களுக்கு பயணிக்கத் தூண்டும். இவர்கள் ஆடம்பரமான மற்றும் வசதியான பயண அனுபவங்களை விரும்புவார்கள். வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், கலை படைப்புகள் நிறைந்த அருங்காட்சியகங்கள், இயற்கை அழகு நிறைந்த இடங்கள் போன்றவற்றை பார்வையிட ஆர்வம் காட்டுவார்கள். கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் பாரம்பரிய விழாக்கள் நடைபெறும் இடங்களுக்கு பயணிக்க விரும்புவார்கள். சாகச பயணங்களை மேற்கொள்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். ஆனால் பாதுகாப்பு மற்றும் வசதி இவர்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். குடும்பத்துடன் பயணம் செய்வதை விரும்புவார்கள். மேலும் தங்கள் பயண அனுபவங்களை நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் பகிர்ந்து கொள்வார்கள். புதிய இடங்களை பார்ப்பது, புதிய கலாச்சாரங்களை கற்றுக்கொள்வது இவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியூட்டும் அனுபவமாக இருக்கும். தங்கள் பயணங்களை நன்றாக திட்டமிட்டு அதற்கான செலவுகளையும் முன்கூட்டியே ஒதுக்கி வைப்பார்கள். சிம்ம ராசி மற்றும் ரிஷப லக்னம் கொண்டவர்கள் ஒரு தனித்துவமான ஆளுமையைக் கொண்டவர்கள். சிம்மத்தின் தலைமைத்துவ பண்புகளும் ரிஷபத்தின் ஸ்திரத்தன்மையும் இணைந்து இவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்யும். இவர்கள் கடின உழைப்பாளிகள், லட்சியவாதிகள், குடும்ப பாசமுள்ளவர்கள் மற்றும் கலை ரசனை மிக்கவர்கள். தங்கள் லட்சியங்களை அடைய எந்த தடைகளையும் தாண்டி வருவார்கள். அதே சமயம் தங்கள் பிடிவாத குணத்தை சற்று தளர்த்திக் கொண்டால் வாழ்க்கையில் இன்னும் பல வெற்றிகளை அடையலாம். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.